குடியிலிருந்து உப்பு சுமக்கும் இந்த தொழிலாளர்கள் தமிழக முதல்வருக்கு சில கோரிக்கையை வைக்க இருக்கிறார்கள். எனவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த காலங்காலமாக உப்பு தொழிலை செய்யும் இந்த கூலி தொழிலாளர்களுக்கு உடனடியாக அவர்கள் வைக்கும் கோரிக்கை நிறைவேற்ற வேண்டுகிறேன். ஆ சொல்லுங்கள்.
ரொம்ப நாளாக கூலி செய்கிறோமா, அந்த இடத்துல உப்படி சுமந்து கஞ்சி குடிக்கும். வீட்டு பட்டா தரணும். சூசை நகர்.
நீங்கள் எங்கே குடியிருக்கீங்கம்மா?
சூசை நகர்.
எத்தனை பேர் குடியிருக்கீங்க?
அது நிறையா பேர் இருக்கோம்.
சரி, உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் குடியிருக்கிற இடம் அரசு புறம்போக்கு தானே?
ஆமாம்.
அந்த இடத்துல வந்து நீங்கள் வீட்டுமான பட்டா வேணும்னு மாண்புமிகு முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிங்க.
ஆமாம்.
சரி, உங்களுடைய கோரிக்கை அரசினுடைய கவனத்திற்கு தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக கொண்டு செல்லப்படும்.
ம்.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த உப்பு தொழிலாளர்களுடைய